Hari ஓம். ஓம் சம்பவாய நமஹ. இது முப்பத்தி ஒன்றாவது மந்திரம். சம்யக் பவதி, யார் ஒருவன் நன்றாக தோன்றி இருக்கின்றானோ அவனுக்கு பெயர் சம்பவாய. பகவான் இந்த உலகத்திலே தன்னைத்தானே நன்றாக தோற்றுவித்துக் கொள்கின்றார். அவரை யாரும் எந்த ஒரு காரணத்தினாலும் தோற்றுவி தோற்றுவிக்காதவர். ஏன் பகவான் தோன்றுகிறார்? ஏன் பகவான் தன்னைத்தானே தோற்றுவித்துக் கொள்கிறார்? மூன்று காரணங்களுக்காக இறைவன் தன்னைத்தானே தோற்றுவித்துக் கொள்கின்றானாம். சாதுனாம் பரித்ராணாய, இந்த உலகத்திலே நல்லவர்கள் நன்றாக காப்பாற்றப்பட வேண்டும். பரித்ராணாய சாதுனாம். துஷ்கிருதாம் விநாசாய, யாரெல்லாம் கெட்ட எண்ணங்கள் கொண்டு கெட்ட செயல்கள் செய்து கொண்டு கெட்ட வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்களை அழித்தல் என்கின்ற காரணத்திற்காக. மூன்றாவது தர்மசம்ஸ்தாபனார்த்தாயே, இந்த உலகத்திலே அமைதியாக ஆனந்தமாக அன்புடன் எல்லோரும் வாழ வேண்டும் என்று சொன்னால் தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும். அவரவர்களுடைய வாழ்க்கை முறை நிலைநாட்டப்பட வேண்டும். அதை நிலைநாட்டுவதற்காக இறைவன் சம்பவாமி யுகே யுகே, யுகங்கள் தோறும் யுகங்கள் தோறும் இறைவன் தன்னைத்தானே தோற்றுவித்துக் கொள்கின்றான். அப்படின்றால் என்ன அர்த்தம்? அவருக்கு நம்மை போன்று மலம் மூத்திரத்திற்கு இடையிலே பிறத்தல் என்பது, பத்து மாதம் கர்ப்பவாசம் என்பது அவருக்கு கிடையாது. ஹரி ஓம்.